இருந்து வெளிவருகின்ற ஊடகங்கள் பொதுவாக பிராந்திய பத்திரிகைகளாகவே ஆரம்பிக்கப்பட்டன. யுத்த காலத்தில் அவை யாழ் குடாநாட்டிற்கு மட்டும் தகவல்களை வழங்கியதாக காணப்பட்டன. தற்போது மாவட்ட ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் சென்று கொண்டிருக்கின்றன. பொதுவாக தேசிய பத்திரிகைகள் எவ்வாறான செய்திகளை வழங்குகின்றன மக்களுக்கு, அதே போன்று எங்களுடைய பிராந்திய பத்திரிகைகளும் அந்த நிலைமைக்கு வந்துவிட்டன. செய்தி எங்களுடைய எங்களுடைய செய்தியாளர்கள் என்றாலும் சரி, பக்க வடிவமைப்பு என்றாலும் சரி, கட்டுரைகள் அதை இதர செயற்பாடுகள் என்றாலும் சரி, தேசிய பத்திரிகைகளுக்கு சமனான ஆக்கங்களை வெளியிட்டவாறு யா யாழ் குடாநாட்டு பத்திரிகைகள் வெளியிட்டு வருகின்றன. அதே போன்று வலம்புரி பத்திரிகையும் மிகவும் திறமையாக ச சகல சவால்களுக்கும் முகம் கொடுத்து இன்று பதினாலாவது ஆண்டிலே காலடி எடுத்து வைத்து திறமையாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. பொதுவாக யாழ்ப்பாண பத்திரி பத்திரிகைகளில் இருக்கிற ஊழியர்கள் தான் மற்ற அந்த யாழ்ப்பாணத்தில் இயங்குகின்ற அமைப்புகளிலும் இரு ஊடக அமைப்புகளிலேயும் கடமையாற்றுகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு எல்லா எல்லா ஒழுங்காக செயற்பட முடியாத நிலை என்னென்னா, அவர்களுக்கு எப்போவுமே ஒரு அச்சுறுத்தலான சூழ்நிலை இருக்கிறது. கண்டன அறிக்கைகள் மட்டும் அவர்கள் எந்த த சம்பவம் இருந்தாலும் கண்டனம் மட்டும் வரும், விசாரணை நடைபெறும் என்று கூறப்படும். அவள அத்துடன் அது நிப்பாட்டப்படும். எங்களுடைய ஊடகவியலாளர் அலுவலக செய்தியாளர் கடந்த வெள்ளிக்கிழமை அன்று இனந்தெரியாத ஆறு பேர் கொன்ற குழுவினாலே தாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் எங்களுடைய ஊடகவியலாளர் உதயராஜ் சாலின் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே நடைபெற்ற சம்பவங்களை தனது புகைப்பட கேமரா ஊடாக துல்லியமாக செ வெளியிட்டவர். அவர் அப்பொழுதே சில தகவல்களை சொல்வார். அப்படி தன்னுடைய கண்ணோட்டங்கள் தன்னுடைய மேற்க தன்னோட தன்மையிலே இருக்க இருப்பதாக கூறியிருக்கின்றார். அவர் அன்று அந்த அவர் வரும்பொழுது நான் நினைக்கிறேன் யாழ் நகரப்பகுதியில் செய்தி சேகரிப்பிற்காக சென்று விட்டு திரும்பும்போது தான் இந்த சம்பவம் நட இடம்பெற்றிருக்கிறது. அவர் இப்பொழுது ப நான்காவது நாளாக வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். இது சம்பந்தமாக நான் போலி போலீஸ் நிலையத்திலே முறையிட்ட போதும் எவரும் கைது செய்யப்படவில்லை. இனி அவர் வெளியாக வந்தால் அவர் யாரையும் இனங்காட்டினால் மட்டுமே அது தொடர்பான நடவடிக்கை எடுக்க முடியும் என போலீசார் சொல்லியிருக்கின்றனர். இதுவரையும் ஊடகங்கள் மீதான தாக்குதல் மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்படவோ விசாரணைக்கு உட்படுத்தப்படவோ இல்லை. அவர் தான் த தன்னை தாக்கியவர்கள் தனக்கு யார் என்று தெரியாது என்கிறார். ஆனால் அவர்களை பார்த்தால் தான் அடையாளம் காட்டுவதாகவும் ஒருவரை ஏற்கனவே எங்கேயோ தான் கண்ட ஞாபகம் இருப்பதாகவும் கூறுவார். தற்பொழுது அந்த ஊடக அட அடக்குமுறையின் அதிகரிப்பு என்னவோ தெரியல, எங்களுடைய ஊடகவியலாளர்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு வருகிறார்கள். பொதுவாக சர்வதேச ரீதியிலே யுத்த யுத்த களத்திலே கூட செய்தியாளர்கள் நின்று இந்த அதை நேரடியாக படம் பிடிக்கிற சம்பவங்கள் இருக்கின்றன. ஆனால் நாங்கள் அவ்வாறான சம்பவங்கள் இல்லாமல் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கவனஈர்ப்பு போராட்டமோ நடைபெறுகின்ற இடங்களில் கூட அதை அந்த சுதந்திரமாக செய்தியை சேகரிக்க முடியவில்லை. கற்றுக்கொள்ள கொண்ட பாடங்கள் அந்த நல்லிணக்க ஆணைக்குழுவின் செயற்பாடுகள் ஊடகத்துறையிலே முன்னேற்றகரமானதாக இல்லை என்று தான் கூற வேண்டும். பிற மாவட்டங்களில் இருக்கின்ற, பொதுவாக கொழும்பில் இருக்கின்ற பத்திரிகைகள் எங்களை விட எங்களை விட அவர்கள் சுதந்திரமாக செயற்பட விட்டாலும் எங்களை விட அவர்கள் சுதந்திரமாக செயற்படுகிறார்கள் போல் இருக்கின்றது. நாங்கள் உள்ளூர் பத்திரிகைகள் ஒரு எல்லாருமே எங்களை கண்காணித்து கொண்டு எங்களை தாக்குவது அப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. ஆனால் இது குறித்து அந்த ஆணைக்குழு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இது சம்பந்தமாக நாங்கள் அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டதாகவும் நான் அறியவில்லை. அந்த அவர்களுடைய செயற்பாடு ஊடகத்துறையில் ப முன்னேற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்றுதான் நான்.